சிவாய தாய் மண்ணே வணக்கம். நம்முடைய காணொலி பார்க்கும் உலகத்திலும் அனைவருக்குமே முதற்கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். எம்முடைய காணொலியை நம்முடைய காணொலியை இலங்கை மக்களும் பார்க்க தொடங்கியுள்ளனர். அவர்களுக்கு இந்த நேரத்திலே இடதுசாரிகள் பக்கம் திரும்பிய மக்கள் என்று சொல்லிக்கொண்டு இலங்கை ஜனாதிபதி தேர்தலில் அனுரா குமார திசாநாயக்க வெற்றி பெற்றதற்கு நம்முடைய இந்திய சார்பிலே முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல எங்களுக்கு இறைவனாசியோடு எங்களுடைய தமிழக மீனவ மக்களுக்கு இந்த கப்பலை பிடிக்காமல் எங்களுடைய ஏழைகளின் கண்ணீரை இனி எங்களுக்கு விடை கொடுக்க வேண்டும், விடுதலை கொடுக்க வேண்டும். இதை எதுவும் தவறாமல் தவறாக எடுத்துக்கொள்ளாமல் எண்ணிக்கொள்ளாமல் எங்களுக்கு இந்த கப்பல்களில் எங்களுடைய குடும்பங்களும் எல்லோரும் நம்முடைய குடும்பங்களும் நல்லபடியாக அவர்களுடைய மீனவ பயணங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். கடலில் எப்படி மீன்கள் ஒற்றுமையாக துள்ளி குதிக்கிறதோ அதுபோலே எங்களுடைய தமிழக மீனவர்களுக்கும் மற்றும் அனைத்து மீனவர்களுக்கும் அந்த கப்பலை பிடிக்காதவாறு ஒற்றுமையோடு நாடு இருக்க வேண்டும். அதற்காக அந்த இலங்கை புதுமை புதிதாக ஜனாதிபதியாக பதவியேற்கும் அந்த அன்பு உள்ளத்திற்கு எங்களுடைய தமிழக மண்ணும் மற்றும் இந்திய சார்பிலும் தாய் மண்ணே வணக்கம் என்று சொல்லிக்கொண்டு எங்களுடைய மீனவ மக்களுக்கு இந்த கண்ணீரெல்லாம் கடைவிழியாக சென்று அந்த கண்ணீர்கள் கடைசி துளியாக சென்று கடல் துளியாக சென்று அது விண் துளியாக விண்மீன்களாக வருவதற்கு எங்களுடைய தமிழக மீனவ மக்களுக்கு நீங்கள் விடையும் விடுதலையும் கொடுக்க வேண்டும். அதுபோல உங்களுடைய வெற்றி பயணங்கள் மிகவும் அற்புதமாக இந்த இளைய நேரத்திலே அருமையாக உங்களுடைய வெற்றி பயணங்கள் வெற்றி பாதைகள் இந்திய மண் ஆசியோடு உங்களுடைய வெற்றி பயணங்களுக்கு எங்களுடைய இந்திய சார்பிலே வாழ்த்துக்கள். தமிழகத்தின் சார்பிலும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்கள் மீனவ மக்களுக்கு விடையும் விடுதலையும் கன்னி துளியிலிருந்து விடையும் கொடுக்க வேண்டும். எங்களுடைய பயணங்களும் சிறப்பாக இருக்க எங்களுக்கு அனுதினம் ஒத்துழைப்பு கொடுக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் ஓம் நந்தி சித்தர் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தாய் மண்ணே வணக்கம். ஜெய்ஹிந்த்.